DD Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நம் விருந்தினர் நிகழ்ச்சியில் பொதுவாக விருந்தினர்களைத்தான் நாம் அழைப்போம். ஆனால் இன்றைய நம் விருந்தினர் நிகழ்ச்சிக்கு ஒரு விருதாளரையே அழைத்திருக்கிறோம், ஒரு சாதனையாளரை அழைத்திருக்கிறோம். தான் சார்ந்திருக்கிற துறையில் இமயத்தை தொட்டவரை, இல்லை இல்லை இமயத்தை தாண்டி அக்கலையின் சிகரத்தை பற்றியவரை நாம் இன்று அறிந்து கொள்ள இருக்கிறோம். நாம் இதுவரை அறிந்திருந்த, புரிந்திருந்த, புரியாத பல செய்திகளுக்கு இன்றைய நம் விருந்தினர் பதிலளிக்க காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பான நம் விருந்தினர் யாரென்றால், இந்தியாவில் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் என்ற 3 பத்ம விருதுகளை பெற்ற உலக சாதனையாளர் மரியாதைக்குரிய டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் அவர்களை அன்போடு நம் விருந்தினர் நிகழ்ச்சிக்கு அழைக்கிறோம். வணக்கம்மா.
வணக்கம். இதன் மூலமாக DD Tamil நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த விருதுகளெல்லாம் நான் வாங்கக்கூடிய நிலைக்கு நான் வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு என்னுடைய பெற்றோர்களுடைய அன்பு ஒரு ஊக்கம் கொடுத்தது, என்னுடைய குருமார்களுடைய ஆசி, தெய்வத்தின் அனுகிரகம், இதெல்லாம் மட்டுமல்ல என் ரசிகர்களுடைய இன்று வரை இருக்கக்கூடிய பாராட்டுதல்கள். இந்த வயதிலும் நான் ஒரு போன மாதம் கூட மேடையில் ஏறி ஆடி இருக்கிறேன் என்றால் அது ரசிகர்களும் எனக்கு அளித்த ஒரு ஊக்கம் என்று தானே சொல்ல வேண்டும்.
ஆம், நல்லதுமா. உங்களுடைய அந்த அனுகிரகங்கள் ஒரு மனிதனுக்கு எங்கிருந்து தோன்றுகிறது என்று ஒன்று உண்டு. உங்களுடைய பெற்றோர், நீங்கள் பிறந்த ஊர், அதிலிருந்து நம்ம தொடங்கினோம்னா ஒரு ஒரு பெரிய ஒரு நூற்றாண்டு வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக.
உங்களுடைய பிறந்த ஊர், பெற்றோர்.
நான் பிறந்ததெல்லாம் சென்னை தான்.
ஆ
ஆனால் என்னுடைய பெற்றோர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பெரிய தமிழ் படத்து, அதாவது சினிமா துறைக்கு ஒரு தந்தையாக விளங்கிய சினிமா டைரக்டர் கே சுப்பிரமணியம் அவர்களுடைய மகள் நான்.
ம்
என்னுடைய தாயார் மீனாட்சி சுப்பிரமணியம் நல்ல உங்கள் மாதிரி அவங்க கவிஞர்.
ம்
தமிழ்லையும் சம்ஸ்கிருதத்துலேயும் பாட்டோட இசையோடு சேர்த்து அவங்க கிட்டத்தட்ட 1000 பாட்டுகள் போட்டிருக்காங்க.
ஆ ம்
அப்பாவோட 2 படத்துக்கு கூட மியூசிக் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரே லேடி அவங்க தான் மியூசிக் பண்ணவங்க.
முதல் பெண்மணி.
ஆமாம், அவங்களுடைய கடைசி பெண் நான். என்னுடைய குடும்பத்தில் நிறையா எங்கள் குடும்பம் பெருசு.
கடைசி பெண்ணுன்னா உங்க வீட்டில் எத்தனை குழந்தைங்க?
கே சுப்பிரமணியத்தோடைய வாரிசுகள் எல்லாரும், பிள்ளைகள், பெண்கள், பேரன்கள் எல்லாருமே பிரபலமானவர்கள். இதில்
உங்களோட கூட பிறந்தவங்க எத்தனை பேருமா?
எனக்கு என்னுடைய 3 சகோதரிகள், அவங்களும் யாரும் இல்லை இப்போது.
ம்
எல்லாருமே கலைஞர்கள், நல்லா பாடுவாங்க, வீணை வாசிப்பாங்க, எல்லாம் அந்த மாதிரி.
ம்
அண்ணாக்கள்னு எடுத்துட்டா பாலகிருஷ்ணன் பெரியவர், அவரும் வந்து அவர் அடுத்தவர் SV Ramanan, அதுக்கு அடுத்தவர் எஸ் கிருஷ்ணசுவாமி. இவங்க எல்லாருமே அதாவது டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் வேர்ல்டில் கொடி கட்டி பறந்துன்றவங்க.
பெரிய நீங்கள் சென்னையிலே பிறந்து சென்னையிலே வளர்ந்தாலும் உங்களுடைய பூர்வீக மண் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும்ல?
சென்னையிலேயே வளர்ந்த. அது எங்கள் அம்மா அப்பா 2 பேருமே அந்த காலத்து தஞ்சாவூர் ஜில்லா, அதாவது நாகப்பட்டினம் பிரியறதுக்கு முன்னால் அம்மாவுடைய ஊர் நாகப்பட்டினமே. இன்னும் எங்களுக்கு எங்களுடைய பூர்வீக நிலமெல்லாம் இருக்குது, நாங்கள் போயிட்டு வந்துட்டுருப்போம். என்னுடைய கடைசி பிரதர் 2 பேர், ஒருத்தர் வந்து கனடாலேயே இங்கே தூர்தர்ஷன் மாதிரி அங்கே ஏஷியன் டெலிவிஷன் நெட்வொர்க்குன்னு அதை தொடங்கி மிக பிரபலமாக அங்கே நடத்தி வருகிறார்.
இப்போ அம்மாவோட வீடு நாகப்பட்டினத்தில் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நாகப்பட்டினம் நகரத்துக்குள்ளாரவே நாகப்பட்டினம் பக்கத்து கிராமம் ரெண்டுமே இருக்கு.
ரெண்டும் இருக்குது, நகரத்துலேயும் இருக்குது, கிராமம் பெருங்கடமனூர் என்ற ஆமாம்
கிராமம் பெருங்கடம்பனூர். அதாவது அந்த காலத்தில் முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ண பிறகு கீழ்வேலூரை சுற்றி 8 ஊரில் அவர் தவம் இருந்தார். அந்த ஊருக்கு பேர் தான் பெருங்கடம்பனூர், இளங்கடம்பனூர், கடம்பர வாழ்க்கை, அகர கடம்பனூர் அப்படி வரும்.
ஆமாம் ஆமாம். அதில் இது பெருங்கடமனூர்.
அப்படி முருகன் தவம் இருந்ததுலேயே பெருமைக்குரிய ஊர் பெருங்கடம்பனூர். அந்த பெருங்கடம்பனூர்ல அம்மாவோட இடம்.
ஆமாம்
உங்களுக்கு இன்னும் அங்கே நிலம் இருக்குல்ல?
இருக்குது. இப்போவும் நாங்கள் வந்து சாகுபடியெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம், நம்ம சிக்கல் கோயிலில் திருவிழா நடக்கிறப்ப அந்த இடத்துலேருந்து ஒரு உபயம் கொடுப்பதாக கூட சொல்லுவாங்க.
பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களோ அந்த பாதையில் நாங்களும் போயிட்டுருக்கோம்.
அருமை அருமை.
என் கடைசி தம்பி ராம்ஜி, இசைமழலை ராம்ஜி.
ராம்ஜி, நமது அபஸ்வர ராம்ஜின்னு சொல்லுவாங்க.
இசைமழலை ராம்ஜின்னு இப்போ பேர் மாறி போயிடுச்சு.
ஈசை. சரி சரி.
ஏன்னா அபஸ்வரம்னு பேரை வேடிக்கையாக வச்சுட்டு எங்கள் வீட்டில் நாங்கள்லாம் திட்டினோம்.
ஆ,
ஏன்னா அவங்க தயார் பண்ண அத்தனை குழந்தைகளும் சுசுரமாக பாடுறவங்க.
அருமையா.
அதனால் அது வந்து இசைமழலை ராம்ஜின்னு மாற்றியாச்சு.
ஏன்னா அதாவது ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தை முத முதல்ல அறிமுகப்படுத்துகிற பொழுது கே பாலச்சந்தர் அபஸ்வரம் அப்படின்னு தான் போட்டு அறிமுகப்படுத்துவார்.
ராம்ஜின்னு.
அதே மாதிரி பாலச்சந்தருக்கு பிறகு அந்த பெயரை வந்து உங்கள் சகோதரர் தான் பெயருக்கு பின்னாடியே முன்னாடியே வச்சிருந்தார். ஆனாலும் அவர் நல்ல சுரம், அவருக்கு பின்னாடி பல சுருதி தாளங்கள் உருவாகி இருக்குது.
இல்லை, இப்போ அந்த ஜெனரேஷனுக்கு அடுத்த ஜெனரேஷன் பார்த்தாலும் என்னோட பெரிய அண்ணா பாலகிருஷ்ணனுடைய மகன் கண்ணன் பெரிய வீண வித்வான்.
மீனவித்தம்
இன்னொரு ரமணன், SV ரமணனுடைய பேரன் அனிருத், அவன் மியூசிக் டைரக்டர்.
அனிருத்.
அவனை பற்றி நான் சொல்ல வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும். எதுக்காக சொல்கிறேன்னாக்கே, எங்கள் பிரான்ச் ஆஃப் the family நாங்கள் பெரிய, எங்கள் குடும்பம் பெருசு.
அதை பெரிய குடும்பத்தை விட நீங்கள் ஒரு இசை குடும்பம், அடிப்படை வந்து இசை தான்.
ஆமாம்,
ஆனால் அந்த இசை என்ற கிளையிலேருந்து நீங்கள் பரதம் என்கிற கிளைக்கு பரவுகிறீங்க.
அதனால
இசை அப்பா வந்து பெரிய இசை அறிஞர், அம்மா பெரிய இசை கவிஞர்,
அப்பா விஷயம் மட்டும் இல்லை, அப்பா வந்து ஃபிலிம் டைரக்டர்.
டைரக்டர்.
படங்கள் எடுத்ததில் சமூக படம் அவர் தான் முதல்ல ஆரம்பித்தது.
ஆமாம்,
பிரிட்டிஷ் அரசாங்கத்தினால தடை செய்யப்பட்ட ஒரே படம் இந்த சரித்திரத்திலேயே அப்பாவுடைய தியாகபூமி தான்.
தியாகபூமி
சேவாசதன் படத்தில் தான் வந்து MS Subbulakshmi அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
அறிமுகப்படுத்துவார்.
அப்பா வந்து ஒரு தீர்க்கதரிசி.
ஆமாம்.
அப்பாவுடைய அதாவது அவர் பெரிய ஃபிலிம் டைரக்டராக இருந்தாலும் அவர் இசை, அதுவும் போத் கிளாசிக்கல் ஃபோக் ரெண்டுலேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவருக்கு.
ஓஹோ.
அதெல்லாம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு தான் நிருத்யோதயா அப்படிங்கிற ஒரு நடனப்பள்ளியை 1942 ஆரம்பித்தார் அப்பா ஆரம்பித்தார்.
அப்பா அப்பா நடனப்பள்ளி ஆரம்பித்தாங்க.
ஆமாம்,
அந்த இடத்துல இருந்து நீங்கள் வரீங்களா?
அந்த ஆரம்பித்த காலத்தில் எம்ஜிஆர் அவருடைய மனைவி VN Janaki எல்லாம் அதில் இருந்தாங்க. ஆடின ஃபோட்டோலாம் இருக்குது.
1942.
42 SD Subbulakshmi, VN Janaki இவங்கெல்லாம் சேர்ந்து நடன நாடகம் நடத்தின ஃபோட்டோலாம் இருக்குது.
ஆ. ஓ. நீங்கள் முத முதல்ல எப்போ நடனம் கற்றுக்க போகிறீங்க?
அதுலேருந்து நான் வந்து
நீங்கள் அந்த நடனப்பள்ளியிலேருந்து உருவானீங்களா இல்லை தனி குருங்களா?
ரெண்டும், நான் வந்து பிறந்ததுலேருந்தே அதே பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ.
அதனால தானாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். நான் இதை என்னோடய வாழ்க்கையோட அப்படியே ஐக்கியப்படுத்திப்பேன்னு யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
என்னுடைய முதல் குருவே நிருத்யோதயாளர் கற்றுண்ட ஃபஸ்ட்டு பேட்ச் அந்த சேர்ந்த கௌசல்யா தான் என்னுடைய ஃபஸ்ட்டு டீச்சர்.
முதல் குரு கௌசல்யா
ஆமாம். அப்புறம் வழுவூர் அவர் பெரியவர் வழுவூர் ராமையா பிள்ளை அவர்கள்,
வள்ளுவர் ராமையா.
டான்ஸுக்கு இன்னும் என்னோடய ஆராய்ச்சியில் இன்னும் நிறைய பேரை போய் நான் சந்தித்து அவங்கக்கிட்டேருந்து விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு இருந்திருக்கேன். ப்ரொஃபஸர் சாம்பமூர்த்தி இசை சம்பந்தமாக நான் மாஸ்டர்ஸ் பண்ணுறச்சே இன்னும் ஸ்ரீமதி பாலசரஸ்வதி அம்மாவுடைய தம்பி விஸ்வநாதன் அவர்கிட்ட டைரெக்டாக பாட்டு கற்றுக்க முடிஞ்சது.
நீங்கள் இவ்வளோ
இசை கிளாசிக்கல் இசை வீட்டில் ராமன் லக்ஷ்மண் இருந்தாங்க, பிவி ராமன். அந்த பிவி லக்ஷ்மண் தான் என்னுடைய குரு. அதனால் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு குரு, எல்லா குருமார்கள். அதோட டாக்டர் TN Ramachandran பெரிய ஒரு பன்முக
கலைஞர்,
கலைஞர்னு சொல்ல முடியாது, அறிஞர்.
அறிஞர்.
அவர் வந்து பெரிய ஸ்காலர், பன்மொழி அறிஞர் வேறு, ஆர்கியாலஜிஸ்ட்.
ஆமாம் ஆமாம்.
அவர்கிட்ட தான், அவர் தான் என்னுடைய ஆராய்ச்சிக்கு வழிகாட்டி.
இப்போ நீங்கள் அந்த பரதநாட்டியம் கற்றுக்கிட்டதுலேருந்து பொதுவாக நாட்டியத்துக்கு அரங்கேற்றம்னு ஒன்று வைப்பாங்க. அந்த நாட்டிய அரங்கேற்றங்கிறப்ப அந்த குருநாதருக்கெல்லாம் மரியாதை பண்ணி அந்த முதல் அரங்கேற்றம் எந்த ஊரில் எந்த வயதில் நடந்துச்சு?
1956 சென்னையில் தான் அரங்கேற்றம்.
1956.
56 வாத்தியார் வந்து அரங்கேற்றம் பண்ணி வச்சார். எங்கள் அப்பா சொன்னார், பழைய சலங்கையை தான் கட்டிண்டு ஆடணும், ஒரு ஆசையான சலங்கை, அதனால் புது சலங்கையை நடராஜாட்டை வச்சு பூஜையை பண்ணிவிட்டு பத்மினிமா நாட்டிய பேரொழி பத்மினியோடைய சலங்கையை தான் நான் கட்டிண்டு அரங்கேற்றத்துக்கு ஆடினேன்.
ஆ ஓ, அந்த நாட்டிய பேரொளியிடமிருந்து வந்த நாத ஒளி உங்கள் கால்களில் நாட்டிய அரங்கேற்றத்திலே வந்துச்சு. ஏன்னா வழுவூர் ராமையா பிள்ளை அவர்கள் அவங்களுக்கும் குருநாதர், உங்களுக்கும் குருநாதர். 56ல் எந்த அரங்கத்திலம்மா?
ஆர்ஆர் சபா, இன்னைக்கு இருக்கிற ஆர்ஆர் சபாவில் அந்த இடத்துல இருந்த பழைய ஆர்ஆர் சபா.
ஆர்ஆர் ரசிகர் ஜனசபா. ஆ, சென்னையில்.
ஆமாம், சென்னையிலேயே மயிலாப்பூரில்.
சென்னையிலையா திருச்சியிலே? சென்னையில் மயிலாப்பூர்.
ஆமாம்,
சென்னை மயிலாப்பூரில் ஆர்ஆர் சபாவில். அதுலேருந்து தொடங்கி உங்கள் பயணம் கிட்டத்தட்ட இந்த நடனம் பாட்டு இதெல்லாம் இருந்தப்பையும் உங்களுடைய படிப்பு, கல்வி, கல்லூரி, பள்ளி அது எப்படிங்க?
அது நிறுத்தவே இல்லை, போயிட்டே இருந்தது.
ஆ,
நிறைய ஆடுறதுக்கு வாய்ப்புகள் வந்தாலும் பரீட்சை சமயத்தில் கூட ஒரு நிகழ்ச்சி வந்தால் நான் ஒத்துக்காமல் இருந்ததில்லை. எங்கள் அப்பா சொல்ல, அது ஒரு கண்ணு இது ஒரு கண்ணு.
அகரம் கற்றுக்கொண்ட பள்ளி எதுமா? ஆனா அவனா சொல்லி கொடுத்த தொடக்க பள்ளி
சாந்தோம் கான்வென்ட்.
சாந்தோம் கான்வென்ட். உயர்நிலை பள்ளி அங்கே தான்.
இல்லை, அதுக்கப்புறம் அடையாறில் பெசன்ட் ஸ்கூலில் ஒரு வருஷம் படித்தேன்.
ம்
அதுக்கப்புறம் பனாரஸ் மெட்ரிக் எழுதுறதுக்கு போனேன்.
ஆ
அது மயிலாப்பூரில் இருக்க லஸில் ஆந்திர மகிளா சபா, அவங்க மூலமாக படித்து காசிக்கு போய் மெட்ரிக் எழுதினேன்.
ஆமாம். ம்.
அங்கே வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. 12 வயசில் முடிச்சிட்டேன்.
ஓ, 12 வயதில் 12வதே முடிச்சிட்டீங்க. பாரதியார் மாதிரி. பாரதியாரும் வாரணாசி போய் தான் தன்னுடைய படிப்பில் பட்டம் வாங்கினார். அந்த மாதிரி நீங்களும் வாரணாசி போய் 12ஆம் வகுப்பே முடிச்சிட்டீங்க.
இங்கே வந்தால் ஒரு காலேஜ்லேயும் இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
தர மாட்டாங்களா 12 வயசுல?
ஆமாம், அதனால் ஒரு வருஷம் சும்மா எத்திராஜ் காலேஜுக்கு நான் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டுன்னு ஸ்பெஷலாக அலோவ் பண்ணாங்க.
ஓ,
என் அட்டெண்டன்ஸில் என் பேரே கிடையாது. ஆனால் நான் ஆமாம், ஆனால் மோனா ஹென்ஸ்மன் பெரிய எஜுகேஷனிஸ்ட், அந்த அம்மா வந்து பிரின்ஸிபல், அப்பாவுக்கு ஃப்ரெண்டு.
அதான் நான் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்.
அவங்க தான் சொன்னாங்க, பத்மா வீட்டிலே உட்காத்தி வச்சாக்கே அப்புறம் படிக்கிற டெண்டன்சி போயிடும், அவள் காலேஜுக்கு சும்மா வந்துட்டு போயின்னு இருக்கட்டும், அட்டெண்டன்ஸ் கொடுக்க மாட்டேன், அடுத்த வருஷம் அதே இடம்
கண்டிப்பாக கல்லூரி
யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டாக ஆகலாம்னு. ஸோ அப்படி எல்லாரும் ஒரு வருஷம் படிக்கிறத நான் 2 வருஷம் படித்தேன் பியூசியை.
பியூசி. ஆ
அதுக்கப்புறம் ஸ்டெல்லா மாரிஸ் காலேஜ்,
ஓ, எத்திராஜ் காலேஜில் 2 வருஷம் பியூசி, அதுக்கப்புறம் ஸ்டெல்லா மேரிஸில் பட்டம்.
ஸ்டெல்லாவில் வந்து பிஏவும் பண்ணி எம்ஏவும் அங்கே பண்ணேன். 5 வருஷமும் ஸ்டெல்லா மாரிஸ் காலேஜ்.
ஓ, ஸ்டெல்லா மேரிஸ். என்ன சப்ஜெக்ட்டுங்க?
அதுக்கப்புறம் பிஹெச்டி அண்ணாமலை யூனிவர்சிட்டி.
இல்லை பிஏ எம்ஏ என்ன சப்ஜெக்ட் படிச்சீங்க?
பிஏ எம்ஏ வந்து மியூசிக், கர்நாடக சங்கீதம் மெயின்.
மியூசிக். ஓ,
ஆனால் அப்போ வந்து 2 ஆங்ஸிலரிஸ் எடுத்துக்கணும். அது வந்து இந்திய சரித்திரம், வெஸ்டர்ன் மியூசிக்.
Western music.
ஆமாம், இது ரெண்டும் ஆங்ஸிலரி சப்ஜெக்ட்ஸு.
இதை
மாஸ்டர்ஸ் பண்ணும்பொழுது, ஆமாம், எம்ஏ பண்ணும்பொழுது மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எத்னோ மியூசிக்காலஜி, அதாவது உலக இசை சம்பிரதாயங்களுடைய ஒரு ஒப்பிடல்,
எம்ஏ பண்ணுறப்ப ஒப்பீடு, the comparison of the arts and the
comparative study of world music, அது ஸ்பெஷலைஸ் பண்ணேன்.
world music. ஆர்வம்.
அதில்
அதுக்கப்புறம் பிஹெச்டி போகிறீங்க.
பிஹெச்டி வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நாட்டிய சாஸ்திரத்தில் உள்ள கரணங்களும் சிற்பங்களும் இதை பற்றி ஆய்வு நூல்.
ம். அந்த கர்ணங்கள், கர்ணங்களுக்குரிய சிற்பங்கள், இதை பற்றி ஆய்வு. இந்த கர்ணம்ங்கிற வார்த்தைக்கு நேரடியாக இப்போ மக்களுக்கு சொல்கிறேன்னா எப்படிமா சொல்லலாம்?
கரணம்னாக்கே நான் படிக்கிற காலத்தில் முதல்ல அதெல்லாம் ஏதோ நடன நிலைகள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பெரிய
நாங்கள்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். அது ஒரு நாட்டிய முத்திரை அல்லது ஒரு நடனக்கலை, அதனுடைய ஒரு சின்ன அம்சம் அப்படின்னு நினைக்கிறோம்.
இல்லை, அது வந்து ஒரு ஒரு ஸ்டாட்டிக் போஸ், ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃப் மாதிரி, புகைப்படம் போல். ஏன்னா அந்த கரணங்கள் எல்லாம் சிற்பங்களாக இருக்கிறதுனால இந்த குழப்பம், பெரிய ஸ்காலர்ஸுக்கு கூட குழப்பம். கரண நிலைகள், கரணா போசஸ் அப்படின்னு தான் எழுதுவாங்க. நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தப்புறம் தான் ஒவ்வொரு கரணமும் ஒரு அசைவுங்கிறத கண்டுபிடிச்சேன். அப்போது அதாவது இப்படி கையெடுத்து இப்படி போனோன்னா ஃபோட்டோ எடுத்தால் ஏதோ ஒரு இடத்துல தானே அது புகைப்படம் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் தானே ரெஜிஸ்டர் ஆகுது.
நிற்கும்
அதை வந்து நம்ம முன்னோர்கள் வீடியோ இல்லாததுனால சிற்பமாக மடித்து அப்படியே நமக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள்.
பட் அதுக்குள்ளார ஒரு மூமெண்ட் இருக்குது.
ஆமாம், ஒவ்வொரு சிற்பத்தை பார்க்கும்பொழுது அந்த நிலைக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் அசைவுகள் இருக்குது.
இருக்குது.
அது என்ன அசைவுகள்ங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் என்னோட ஆய்வு. அது நானே ஒரு டான்ஸர் ஆனதுனால அந்த ஆராய்ச்சியோடைய விஷயங்களை என்னுடைய உடல்லையே ஒரு அனுபவம் வரணும்னு நம் ஆடி ஆடி பார்த்து என்னுடைய மாணவிகளுக்கும் சொல்லி கொடுத்து அதை மேடைக்கும் கொண்டு வந்துட்டேன்.
அருமை அருமை.
எழுதவும் எழுதியாச்சு, நூல்களும் அதை பற்றி நிறையா எழுதியிருக்கேன், ப்ராக்டிக்கலும் பண்ணி ஒரு மறைந்து போன சம்பிரதாயம், ஒரு 500 வருஷத்துக்கு மேலே மறைஞ்சு போன விஷயம், அதை நான் திருப்பி புனருத்தாரணம் பண்ணி கொண்டு வந்துட்டேன், மேடைக்கு கொண்டு வந்துட்டேன்.
தியரியும் பண்ணியாச்சு, ப்ராக்டிக்கலும் பண்ணியாச்சு. அந்த ஆராய்ச்சி வந்து எந்தெந்த பல்கலைக்கழகங்களில் இன்னமும் பாடமாக வச்சுருக்காங்களா, இல்லை அந்த நூலுடைய?
அந்த நூலுடைய தாக்கம், நூல் மட்டும் இல்லை, அது நான் வந்து செய்முறைக்கு கொண்டு வந்துட்டதுனால இலக்கணத்தை இலக்கியமாக்கிட்டேன்.
அருமை.
அந்த இலக்கணத்தை செய்முறைக்கு கொண்டு வந்து ஆடிண்டே இருந்ததுனால நான் வாங்கின பல விருதுகள், கிட்டத்தட்ட 150 விருதுகள் வாங்கிட்டேன். அதில் ஒன்று மத்திய பிரதேஷ அரசாங்கம் கொடுத்த ஒரு விருது, காளிதாஸ் பேரில்.
ஓ, மகாகவி காளிதாஸ்.
நீங்கள் கவிஞர், அந்த மகாகவிஞர் காளிதாஸோடைய பேரில் ஒரு விருது கொடுக்குறாங்க அவங்க. அந்த காளிதாஸ் விருது கொடுக்கும் பொழுது அதில் சைட்டேஷனில் என்ன சொன்னாங்கன்னா, influence the entire Indian dance scene அப்படின்னு கொடுத்தாங்க.
correct. ஆமாம், இதுக்கு பிறகு நடன மேடைகளே மாறும். இந்தந்த அசைவுகளை இப்படி இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறது இப்போ உங்களுடைய நூல் தான் கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி தொல்காப்பியம் என்பது இலக்கண நூல். அதிலிருந்து வந்த காப்பியங்கள் இலக்கியங்கள், இலக்கியங்கள் மக்கள்கிட்ட போகும், இலக்கணம் போகாது. ஆனால் நீங்கள் இலக்கணத்தையே இலக்கியமாக மாற்றுறதால எளிதாக இன்றைக்கு இருக்கிற தலைமுறை அதை கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இல்லையா?
அதோடு இல்லாமல் இந்த பரதருடைய நாட்டியசாஸ்திரம்ங்கிறது ரொம்ப தொன்மையான ஒரு நூல்.
அருமை.
அதுக்கு இன்னொரு பேர் நாட்டிய வேதம். வேதம்னாலே ரொம்ப பழசு.
ஆமாம்,
ஆகவே அந்த அந்த நூல் தான் இந்த என்டையர் பரத கண்டத்துக்கு மட்டும் இல்லாமல் ஆசிய கண்டத்துக்கே ஆதார ஒரு நூலாக நடனம், நாடகம், இசை, அதோட இல்லை உங்கள் துறை கவிதை எழுதுகிற இந்த விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்குது. ஒரு பெரிய கலை களஞ்சியம் அது. 36 அத்தியாயங்களை கொண்ட சம்ஸ்கிருதத்தில் உள்ள கலை களஞ்சியம். அதில் நான் ஒரே ஒரு அதாவது அம்சம்தான், நடன அம்சத்தை மட்டும்தான் நான் எடுத்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அதுக்கே எனக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்கு.
எத்தனை வருஷம் ஆச்சு ஆராய்ச்சி பண்ண?
என்னுடைய இப்போல்லாம் பிஹெச்டின்னு வாங்குறாங்க, 3 வருஷத்தில் முடிச்சிடுறாங்க.
முடிச்சிடுறாங்க.
அது வந்து ஏதோ என் பேருக்கு பின்னால் வர ஒரு வால் மாதிரி பிஹெச்டி வரணுங்கிறதுக்காக நான் பண்ணலை.
நீங்கள் ஆத்மார்த்தமா இந்த கலைக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்னு.
இது ஆத்மார்த்தமாக அது கூட இல்லை, நான் ஏதோ யாருக்கோ பண்ணுறேன்னு கூட நினைக்கல, எனக்கு புரிஞ்சுக்கணும்னு நான் பண்ணேன்.
இல்லை, எப்பயுமே ஒரு ஆராய்ச்சியாளன் தன்னை புரிந்து கொண்டால்தான் தன் நிலையை அடுத்தவர்களுக்கு புரிய வைக்க முடியும். அதுதான் ஒரு ஆராய்ச்சியாளனுடைய அடிப்படை. அது நீங்கள் அதான் நீங்கள் சொல்லிட்டீங்களே, ஒவ்வொரு அசைவையும் உணர்ந்து தெரிந்து புரிந்து நீங்கள் செஞ்சிருக்கீங்க. அப்போ அந்த ஆராய்ச்சி ஏடு என்பது நீங்கள் சொல்வதை போல பெயருக்கு பின்னால் வருகிற எழுத்துக்காக அல்ல, நமக்கு பின்னால் வருகிற தலைமுறைக்கு நம்மால் முடிந்த ஒரு நூல் இல்லையா?
கரெக்ட்.
அந்த நூலுக்கு பிறகு அந்த ஆராய்ச்சி எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்லம்மா, அந்த ஆராய்ச்சிக்கினுடைய முடிவில் நீங்கள் அதை சொன்னப்ப எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொண்டார்கள், எவ்வளோ பேர் அதை அங்கீகரிச்சாங்க? எல்லாரும் அதை அங்கீகரிச்சிட்டாங்க.
அதை படித்தவங்க எல்லாரும் அங்கீகரிச்சாங்க. படிக்காமல் அது என்னமோ இருக்குன்னு நினச்சவங்க அவங்கவுங்க ஏதோ சொல்கிறத
அது எப்பயுமே கற்றது கடுகளவு, கல்லாதது கடலளவு.
அதனால் அதெல்லாம் நான் கண்டுக்கிறதே இல்லை.
கண்டுக்கிறது.
ஏன்னா நமக்கு ஏதாவது நான் வாழ்க்கையில் வந்து காஞ்சி மகா பெரியவருடைய அதாவது பக்தனா அவர் நெருப்பில் குதினா நான் குதிப்பேன், அந்த மாதிரி ஒரு பக்தர்.
மகாபிரிவு
என்னுடைய வாழ்க்கையிலேயே அவ்வளோ அவர் வழிகாட்டியிருக்கார். என்னுடைய குடும்பத்துக்கு பின்னணி பார்த்தாக்கே எல்லாம் அவருடைய அனுகிரகமாக தான் இருக்கும். அவர் என்னுடைய வழிகாட்டி ஆராய்ச்சியில் டாக்டர் TN Ramachandran இறந்து போனப்புறம் எனக்கு என்னோட ஆராய்ச்சிக்கே வழிகாட்டினவர் காஞ்சி மகா பெரியவர்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி எத்தனையோ நம்ப முடியாத அதீதமான விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அவர் ஒத்துண்ட விஷயம் நான் பண்ணினது எனக்கு அதை விட பெரிய விருது எதுவுமே கிடையாது.
ஆதிசங்கரரே ஒத்துக்கிட்ட மாதிரி, ஆதிசங்கரர் அத்வைத்துக்கு அடுத்தாற் போல மகா பெரியவர் ஒத்துக்கிட்ட நடன நூல் அது.
என்னுடைய ஆய்வு
அதை இன்னைக்கும் அதை ஆராய்ச்சி பண்ணி நிறைய மாணவர்கள் பட்டம் பெற்றுவதற்கான வாய்ப்பு
நிறைய பண்ணுறாங்க.
நிறையா பேர் பண்ணுறாங்க,
ஆமாம், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய பேர் உங்களுடைய நூல்லேருந்து ஒரு சாரத்தை எடுத்து அவங்க பெரிய தூறல் மழையாக பொழிஞ்சிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
நிறையா பண்ணுறாங்க ஆல் ஓவர் the வேர்ல்டு.
ஏன்னா நீங்கள் ஒரு கடினமாக இருந்ததை எளிமையாக்கிறீங்க. சான்ஸ்கிரிட்லேயும் உங்களுக்கு திறமை இருந்ததால், சமஸ்கிருதமும் நீங்கள் புரிஞ்சிருந்ததால தான் அதை கொண்டு வந்து எளிமைப்படுத்திருக்கீங்க.
இப்போ அந்த நூலுடைய தாக்கம், ஏன்னா என்னுடைய ஆய்வு பிரகாரம் பார்க்கும்பொழுது அந்த பரதருடைய நாட்டிய சாஸ்திரம் ராமாயண காலத்தை சேர்ந்தது.
ம் ம்
ஏன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்மளை நம்ம ஆட்சி செஞ்சுன்னு இருக்கிற காலத்தில் வெளிநாட்டுக்காரங்கள்லாம் நம்மளுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. அதோடைய ஆன்டிக்விட்டியை கம்மி பண்ணி நம்ம அப்படி பண்ணும்போது பல நூல்கள் ரொம்ப பழசானதை பின்னால் வந்ததாக நூல்கள் எழுதப்பட்டன.
ஆ
அதெல்லாத்தையும் மாற்றி எழுத வேண்டிய டைம் வந்தாச்சு, பண்ணணும். இந்த நாட்டிய சாஸ்திரமும் அதில் ஒன்று. அந்த பழைய ராமாயண காலத்துலேருந்து இருக்கிறதுனால இந்த என்டையர் ஏஷியாவுக்கு அது ஒரு காமன் ஒரு நூலாக இருந்திருக்கு.
அருமை.
நான் மாபெரியவர் காஞ்சி பெரியவர் அவருடைய இருந்த காலத்தில் மகாராஷ்டிராவில் ஒரு நடராஜர் கோயில் கட்டினார்,
ஓ,
உத்தர சிதம்பரம் நடராஜ மந்திர்னு.
உத்திர சிதம்பரம். ஆ
அந்த கோயிலுக்கு கரண சிற்பங்கள் என்னை டிசைன் பண்ணி வைக்க சொன்னார்.
அருமை.
அப்படி டிசைன் பண்ணி வைக்கும் பொழுது நான் கேட்டேன், சிதம்பரத்தில் இருக்கிறது எல்லாம் அம்பாள் ஆடுற மாதிரி, தஞ்சாவூரில் இருக்கிறது சிவன் ஆடுற மாதிரி, கும்பகோணத்தில் இருக்கிறதும் சிவன் ஆடுறது, ஆனால் ரெண்டு கையோட, தஞ்சாவூரில் 4 கையோட.
சிவநாதன். ஆ
நான் இதில் வந்து எந்த ஃபோட்டோஸை வந்து சிற்பிகிட்ட கொடுக்கணும், எந்த கோயில் ஃபோட்டோ, எல்லா கோயில் ஃபோட்டோவும் என்கிட்ட தான் இருக்குது.
அருமை. ஆமாம், நீங்கள் இந்த ஒவ்வொரு சிற்பத்தையும் கண்டுபிடிக்கணும்.
ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் கூட இல்லை, அத்தனை ஃபோட்டோவும் ஆயிரக்கணக்கில் என்னுடைய பெரிய அண்ணா பாலகிருஷ்ணன் எடுத்து கொடுத்துருக்காரு. நான் இதை பெரியவர்கிட்ட கேட்டேன், எந்த செட்டு ஃபோட்டோ கொடுக்கணும்னு. இது எதுவும் வேணான்ட்டார். நீ தான் சொல்கிறியே ஒன்று ஒன்றும் ஒரு அசைவுன்னு. அப்போது அந்த 3 கோவிலில் எந்த பார்ட் ஆஃப் the அசைவு இன்னும் ரிஜிஸ்டர் ஆகலையோ அதை யோஜனை பண்ணி அதை புதுசாக வரைபடம் பண்ணி இந்த சதாரா கோயிலில் வெய்யினார்.
ம் அந்த உத்திர சிதம்பரம் கோயில்.
அப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஃபோட்டோ வச்சு பார்த்தா இந்த அசைவு முழுசாக வரணும்.